இப்போ நாங்கள் வேண மீன் இதை பேக் பண்ணுறார்.
ஆ.
இப்போ ஷாப்பிங்குக்கு போகிறோம். அடுத்த ஷாப்பிங் கொடுவா மீன் தலை.
இது நண்டு, சின்ன நண்டு தான் கிடக்கு இல்லையா? சின்ன நண்டு இல்லை, அது இல்லையோ?
இப்போ மீன் வாங்க வந்திருக்கிறோம்.
எத்தனை? இதுல மூன்று நண்டு தான். எவ்வளோ? மூண்டா?
ஓ,
இல்லை, பெரிய தான் போகும். இல்லை இல்லை.
இப்போ நண்டு வாங்க போகிறேன். எந்த பெரிய தலை $22 வாங்கலாம். இது என்ன மீன்? இது என்ன மீன்?
கலவை கலவை.
கலவா? இதே கலவா மீன். ஓ, பாருங்க எந்த பெரிய மீன்கள் எல்லாம் லீலா சூப்பர் மார்க்கெட்டில் நல்ல மலிவாக வாங்கலாம். நண்டு பட்டி. யா, லீலா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வாங்குங்க, எல்லாம் மலிவாக வாங்கலாம். ராகி நூடுல்ஸ் சுடுதண்ணிக்க போட்டு எடுத்து சாப்பிடலாம். மா ஐட்டங்கள் பாருங்க, எல்லா விதமான மாவும் வாங்கலாம். மசாலா, பாத்திரங்கள்.
இது மரக்கறி செக்ஷன் லீலா சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் ஃப்ரெஷ். சூளம், இது ரம்புட்டான் பழம். கனடாவில் என்னதான் வாங்கிடலாம், எல்லாம் வாங்கலாம். சரியான ஏசியாக இருக்கு. இது மரக்கறி செக்ஷன். இப்போ லீலா சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஃப்ரெஷ்ஷாக லீக்ஸ் இருக்கு. நூடுல்ஸு போடலாம். லீலா சூப்பர் மார்க்கெட் வாரேன்னா நீங்கள் குவீன் ஸ்ட்ரீட்டில் இந்த பில்டிங்கை நோக்கி வந்தால் இதில் கொஞ்சம் தள்ளி போக பின்னுக்கு லீலா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே நீங்கள் மரக்கறிகள், மச்ச மீன், இறால், நண்டு எல்லாம் மெலிஞ்ச விலைக்கு வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. இப்போ நேரம் 7:15. பாருங்க சூரியன் எப்படி இருக்குண்டு. நல்ல பகல் நேரமாக இருக்குது பாருங்க. இன்னும் இருளையில. இப்போ கடற்கரையில் போய் நின்று இந்த சூரியன் எடுக்கணும், நல்ல வடிவாக இருக்கும். இப்போ வானத்தை பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. இதை பார்த்தே ரசிக்கலாம். இங்கே எல்லாம் மேக மூட்டம் இருட்டி கொண்டு இருக்குது. இன்றைக்கு இரவுக்கு நல்ல மழை தான். So wow.
புகார் அந்த மாதிரி இருட்டி கொண்டு வருது. இப்போ டிம் ஹோட்டலில் ஒரு டீ வாங்கியிருக்கிறேன். Small dark roast double double. நல்லா இருக்கு. இப்போ இன்றைக்கு லீலா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின ஷாப்பிங் பாருங்க. மீன் இது வந்து மீன் தலை, பெரிய ஒரு தலை வேண்டி வெட்டினாங்க. இது ரெண்டும் தலை வெட்டி இருக்கிறோம். கொடுவா மீன் தலை $23. இந்த இதில் போட்டிருக்கணும் $23. இது வந்து 6.34, $6.34. இறால் இந்த இருக்கு இறால். இது $23.74. நண்டு இவ்வளோ வாங்கியிருக்கிறோம். இது கொடுவா மீன். கொடுவா மீன் வந்து $29 வேணுங்க. இது கொடுவா மீன். இப்போ எல்லாத்தையும் நான் செப்பரேட் ஆக்கி ஃப்ரீசருக்கு போட்டு வச்சுட்டு தேவையான பொழுது எடுத்து சமைக்கலாம். இப்போ நண்டை கழுவி எடுத்துட்டேன். கடையில் வாங்கின எந்த ஒரு பொருளும் கழுவி போட்டு தான் நான் ஃப்ரீசருக்கு போட்டு வைக்கிறது. இப்போ நண்டு வந்து கழுவி எடுத்தாச்சு. இதே ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு வைக்க போகிறேன். இப்போ கொடுவா மீன்.
இப்போ வடிவாக கழுவி எடுத்தாச்சு. இனி பேக் பண்ணுவோம். இப்போ 29 ரூபா மீன் இப்போ மூண்டை பேக் பண்ணி வச்சுருக்கேன். அதோட இது நண்டு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு தேவையான பொழுது எடுத்து சமைக்கலாம். இதுதான் கனடா வாழ்க்கை. இப்போ இறால் கடையில் வாங்கினா எல்லாத்தையும் உடனே கழுவி கழுவி போட்டுறணும். பேருந்து தேவையான பொழுது நீங்கள் எடுத்து பாவிக்கலாம். கருப்பு இறால், கருப்பு இறால் தான் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கூழுக்கும் நல்லா இருக்கும். இப்போ கழுவி வச்சுட்டா தேவையான பொழுது நாங்கள் எடுத்து சமைக்கலாம். இனி இதை பேக் பண்ணுவோம். இதுதான் $6 வாங்கின இறால், நல்ல பெரிய இறால். இதுவும் பேக் பண்ணி போட்டேன். இப்போ $23 பெறுமதியான இவ்வளவு மீன் தலை, கொடுவா மீன் தலை. ஒரு தலையில் இவ்வளோ பீஸ் வந்துருக்கண்டு பாருங்க.
கூழுக்கும் போடலாம். நல்ல வடிவாக வெட்டி தந்திருக்கணும். லீலா சூப்பர் மார்க்கெட்டில் வடிவாக வெட்டி தருவினோம். வடிவாக கழுவி வச்சுட்டா இப்போ வந்து கழுவ தேவையில்லை. இந்த மீன் இந்த கண்ணை பாருங்க. $23 பரவாயில்லை. பாருங்க, நல்ல பெரிய தலை வெட்டி தந்திருக்கணும். இதையும் கழுவி வைப்போம். இவ்வளோ தலையொன்று பாருங்க, பெரிய ரைஸ் குக்கர் நிறைய தலை.
இப்போ பாருங்க, இந்த தலையை 1, 2, 3, 4, 5, 6, 6 பங்காக பிரிச்சிருக்கிறேன். $23. பரவாயில்ல, குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்டாக இருக்கும்.